டுடே சேலஞ்ச் மாங்காய் சாப்பிடுங்க ப்ரோ, மாங்காய் சாப்பிடுங்க. அதுக்கு என்ன சிறப்பாக செஞ்சிடலாம். என்னடா வாழையில எடுத்து வச்சுக்கிட்டு காமெடி பண்ணுறான்னு நினைக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஜண்டாமுகி மந்திரத்தை போட்டு 5 மாங்காய் வந்து வர வைக்க போகிறோம். ஓம் ஜண்டாமுகி. கைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜண்டாமுகி மந்திரம் வந்து பழிச்சிருச்சு. இப்போ என்னென்னு பார்த்தா 5 மாங்காய் வந்துருச்சு. இப்போ இதை வந்து லேசாக கட் பண்ணிக்கலாம். கைஸ் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்னதை அப்படியே வெட்டிக்கலாம் அழகா. கைஸ் பார்த்தீங்கன்னா காய் வந்து பழுத்திருக்கு கைஸ். பரவாயில்ல கைஸ், இருந்தாலும் பரவாயில்ல, இதை சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம். வெட்டி போட்டுக்கலாம். நமக்கு சைஸ்க்கு தேவையான அளவுக்கு இதை வந்து வெட்டி போட்டுருவோம். கைஸ் நம்ம வெட்டி வச்சதை வந்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கலாம். கைஸ் நம்ம ஒரு மாய்க்கு மாங்காய் வந்து வெட்டி முடிச்சாச்சு. இனி இந்த கத்தி தேவையில்ல, இந்த கத்தியை தூக்கி போட்டாச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாங்காய் வந்து அப்படியே சின்ன சின்னதாக வெட்டி வச்சு நமக்கு தேவையான சைஸ் அளவுக்கு. இப்போ இதுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம் மிளகா பொடியும் உப்பையும் சேர்த்துக்கிட்டோம்னா சும்மா சட்டை பிடிக்கும் கைஸ். மறக்காம பாருங்க கைஸ். இப்போ இதுக்கு என்னென்னு சேர்த்திங்கன்னா உப்பையும் கொச்சிக்கத்தூளையும் மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து மலைச்சாரம் மாய்க்கு தூ விடுவோம். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாய்க்கு மலைச்சாரம் மாய்க்கு அப்படியே தூ விட்டாச்சு, எல்லாத்துக்குமே படுற மாய்க்கு. இப்போ என்ன பண்ணுறோம் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மலைச்சாரம் மாய்க்கு தூ விட்டு நல்லா காய்க்கு வந்து பட்டுருச்சு கொச்சிக்கத்தூள்லாம். இப்போ இதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். வேறு லெவலுக்கு இருக்கு காய்ஸ். கொச்சிக்காத்தூள் வந்து போட்டும் செம்ம வரப்பு புளிப்பு காய்ஸ், அப்பையும் வேறு லெவல். இன்னொரு துண்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சொன்ன மாங்காய் சாப்பிட்ற சேலஞ்சு வந்து சக்ஸஸ் பண்ணியாச்சு. கைஸ் மாங்காவுக்கு வந்து உப்பும் மிளகா பொடி சேர்ந்து வந்து சட்டப்படி இருக்கு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் பட்டைக்கு இருக்கும் காய்ஸ். கைஸ் மாங்காய் சாப்பிட சொல்லி ஒரு சேலஞ்ச் பண்ணியிருந்தீங்க. அந்த சேலஞ்சை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த சேலஞ்சை வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என் யூடியூப் சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் ஐக்கானை நீங்கள் அமுக்கி போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற டெய்லி போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து இன்பாக்ஸில் வந்து விடும் கைஸ். மறந்துடாங்க மறந்துடாங்க மறந்துடாங்க. என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.